ஹாய் எவ்ரி ஒன், எல்லாம் எப்படி இருக்கீங்க? I am Sarmi, welcome to S B Institute. இன்றைக்கி நான் உங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்னு கேட்குறீங்களா? நம்ம கிளாஸில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி ஆரி கிளாஸில் பிஸ்னஸாகவே எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி பிஸ்னஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய ட்ரபிள்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் வர வேண்டியதாக இருக்கும். நீங்கள் ஓகே கிளாஸ் முடிச்சிட்டோம், ஆர்டர்ஸ் இனிமேல் வந்துகிட்டே இருக்கும், இனி ஈஸியாக வந்து நம்ம ஏர்னிங்ஸ் எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அது வந்து பாசிபிள் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே ஈஸியாக ஆர்டர்ஸ் கிடைக்காது, எல்லாராலையும் ஈஸியாக ஏர்னிங்ஸ் எடுக்க முடியாது. நான் வந்து ஒரு ரொம்ப ஒரு கிராமத்தில் எங்கேருந்து நம்ம டவுனுக்கு போகணுன்னாலே ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் ஐம்பது கிலோமீட்டர் வரும். அப்படி ஒரு கிராமத்தில் இருந்து தான் இன்றைக்கி உங்கள் இத்தனை பேருக்கு வந்து நான் கிளாஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். இவ்வளோ பெரிய ஒரு க்ரோத்துக்கு வந்திருக்கேன். நம்ம இந்த ஒரு மூணு வருஷத்தில் நிறைய நான் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு நிறைய அச்சீவ் பண்ணிட்டேன். அது எல்லாமே வந்து அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான். என் இறைவன் எனக்கு கெ எனக்கு நாடி இருந்ததுனால எனக்கு கிடைச்சிருச்சு. அதுக்கு நான் போட்ட எஃபெக்ட்ஸும் எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை நான் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டேன். ஓகேங்களா? ஓகே, நம்ம வீட்டிலேயே இருந்துக்கிட்டு நமக்கு கொடுப்பான் நமக்கு கொடுப்பான் இறைவன் நமக்கு தருவான் தருவான்னு எதுவுமே செய்யாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக கிடைக்காது. நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு வெற்றிங்கிறத கண்டிப்பாக வந்து எடுத்துக்க முடியும். சரி, ஓகே, நீங்கள் இப்போ கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருக்காங்க. அடுத்து அப்டேட் பண்ணுங்க. அப்டேட் பண்ணுறதுனா என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு உங்களோட ஓன் ப்ளவுஸையே நீங்கள் போடுங்க. ஒரு டென் ப்ளவுசஸாவது உங்களுக்குன்னு நீங்கள் போட்டுக்கும் போது அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து உங்களால் சரி பண்ணிக்க முடியும். எடுத்ததுமே பர்ஃபெக்டாக வந்து எல்லாராலையுமே ஒர்க் பண்ண முடியாது. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இல்லை நான் நல்லா ஒர்க் பண்ணுறேன், நான் ஆர்டர்ஸ் எடுப்பேன் அப்படி இப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, நம்ம ஒரு கஸ்டமரோட ப்ளவுஸில் வந்து ஏதாவது சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம்னாலும் அதை வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு ஆர்டரை கொடுக்குறோம், அவங்க வந்து சின்ன மிஸ்டேக் தான் இதை பண்ணிட்டேன்னு சொன்னால் நம்மளால் ஒத்துக்க முடியுமா? அதே மாதிரி தான். ஏன்னா பணம் கொடுத்து தான் அவங்க அவங்களோட ஒர்க்கை வந்து பண்ணிக்கிறாங்க. இதை தாண்டி வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் இவ்வளோ காசு கொடுத்து வந்து ஒரு ப்ளவுஸ் போடுறாங்க. அதை வந்து நம்ம வீணாக்கிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதே தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த ஆர்டர்ஸு நீங்கள் எடுக்கவும் பயந்துருவீங்க, அவங்க கொடுக்கவும் பயந்துருவாங்க. அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆர்டர் எடுக்கிறதுக்கு முன்னாடி இதை சரியாக பண்ண உங்களுக்கு டைம் இருக்குமா, உங்களால் அந்த டிசைனை சரியாக பண்ண முடியுமான்னு தெளிவாக நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு எடுங்க. உங்கள் தகுதிக்கு மீறி ஒரு கிராண்டான ஒரு ப்ளவுஸை வந்து ரெண்டு நாளில் கொடுன்னா ஓகே நான் கொடுத்துருவேன்னு ஓவர் கான்ஃபிடென்ஸ் வச்சு வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் சொதப்பிடவும் கூடாது. ஒரு கிராண்டான ப்ளவுஸை ஒரு ட்ரேசிங் ப்ராப்பராக தெரியாமல் நீட்டாக ஒர்க் எப்படி பண்ணுறது, ஷார்ப் எட்ஜெல்லாம் எப்படி எடுக்கிறது, ஒரு ஃபினிஷிங் எப்படி கொண்டு வர்றதுங்கிறதெல்லாம் தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கா ப்ளவுஸை வாங்கி சொதப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நமக்கு வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வைக்கவே ஒரு தடையாக போயிடும். இதே நம்ம ப்ளவுஸாக நம்ம ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எதுக்கு மெட்டீரியலில் காசு காசு போட்டு நம்ம வேஸ்ட் ஆக்கணும், எதுக்கு கிளாத்தில் காசை போட்டு நம்ம வேஸ்ட் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வேஸ்ட் ஆக்க கிடையாது, அதுதான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு.
உங்களுடைய கலையை உங்களுடைய அறிவை நம்பி நீங்களே பணம் போடாதப்ப எப்படி இன்னொருத்தவங்க போடுவாங்க? நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதில் நீங்கள் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிஸ்னஸ்க்குள்ளேன்னு வந்துட்டீங்க, லட்ச லட்சமாக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. நூறு இரநூறு ஐநூறு ஆயிரம் இப்படி தானே நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏர்னிங்ஸ் எடுக்க முடியாது. நீங்கள் அந்த நூறு இரநூறு தான் உங்களை இன்றைக்கி ஆயிரத்துலேயும் லட்சத்துலேயும் சம்பாதிக்க வைக்கும். ஆரி கற்றுக்கிட்டு நம்மளால் எவ்வளோ தான் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஷுவராக சொல்லுவேன், நீங்கள் லேக்ஸ் கணக்கில் ஏர்ன் பண்ணலாம். சும்மா வந்து வாய் பேச்சுக்காக சொல்லலை, எவ்வளவோ பேர் வந்து லட்சத்தில் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. நானும் எவ்வளோலாம் ஏர்ன் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லலாம் சொல்கிறேன். எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்திருக்கு, எவ்வளோலாம் ப்ராஃபிட் வந்திருக்கு, என்னெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கேன், எல்லாத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த ஷேரிங்ஸே வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்களுடைய வளர்ச்சியை மட்டும் பார்த்து இன்ஸ்பயர் ஆகாதீங்க, அவங்களுடைய கஷ்டங்களும் அதுக்குள்ளே இருக்குது. வெளியில் வந்து காட்டுற வளர்ச்சி மட்டும் வந்து அவங்க பாரு சக்ஸஸ் ஆகிட்டாங்க, நம்மளால் முடியலையே அப்படின்னா யோசிக்காதீங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. நான் இப்போ வரைக்கும் எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்துட்டுருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். சொல்லாததுனால நாங்கள்லாம் கஷ்டமே படலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடாது, ஓகேங்களா? நான் அப்படி கஷ்டம் வர்றப்பெல்லாம் என்ன நினச்சிப்பேன்னா, இதை விட பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் மீண்டு தான் பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. நம்ம பண்ணுற பிஸ்னஸ்க்கு போய் இதெல்லாம் கஷ்டம்னு தோண்டு போய் உட்காந்துடக்கூடாது. இன்னொன்று, எதுக்குமே ஒரு சொல்யூஷன் ஒன்று இருக்கும். அந்த சொல்யூ சொல்யூஷன் என்னங்கிறத பார்த்து கரெக்டாக எடுத்துட்டோன்னா நமக்கு வந்து லாஸோ அந்த ஒரு ஒரு வருத்தமோ எதுவுமே இருக்காது. கரெக்டான வேல போயிடுவோம். ஒரு எங்கனையாவது ஒரு தடங்கள் வருதுங்கும்போது அதை கரெக்டாக பார்த்து எந்த இடத்துல தடுமாறுறோம், ஏன் அதை பண்ணோம், அதை பண்ணாமல் இருக்க வேறு வழி இருக்கா, இது நம்மளால் நடந்துச்சா, இல்லைன்னா அதோட பாசிபிளே அதுதானா, எல்லாத்தையும் யோசித்து முடிவெடுங்க. எதையுமே இன்னொருத்தவங்க மேலே இன்னொருத்தவங்க மேலேன்னு பிஸ்னஸில் மட்டும் தூக்கி போட்டுறாதீங்க. தவறுகள் வந்து நீ பண்ணதுனால தான் இப்படியாச்சு, நீ பண்ணதுனால தான் இப்படியாச்சு, நீ சரியாக இருந்திருந்தானே இன்றைக்கி பிஸ்னஸ் நல்லா போயிருக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு அதில் மெயின் நம்ம தான். நம்ம சரியாக இருந்திருந்தோன்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸை சரியாக கொண்டு போயிருப்போம். இதை விட்டுட்டு இன்னொருத்தவங்களையே காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து அந்த பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. இதை தாண்டி வந்து நீங்கள் ஓகே கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஆர்டர், இது வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை, நம்மளை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நம் உங்களுக்கு வந்து நான் சொல்கிற வந்து அட்வைஸ் கிடையாது, இது நம்மளோட லைஃப்பில் அஸ் எ ஃப்ரெண்டாக இப்படி கூட எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? யாராவது நான்லாம் நிறைய நினச்சிருக்கேன், நம்மள நம்ம ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு இருக்கோம், நம்மளை யாராவது கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போக மாட்டாங்களா, யார்கிட்ட இருந்தாவது ஏதாவது ஒரு டிப்ஸ் கிடைக்குமா அப்படிலாம் நான் இப்போ வரைக்குமே ஏங்கிட்டு இருக்கேன். அது மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களை நெக்ஸ்ட் லெவல் ஏர்னிங்க்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்ததுமே வந்து நீங்கள் நிறைய சம்பாரிச்சிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நூறுரூவாய் கிடைச்சாலுமே இந்த விஷயம் இந்த ஆரி ஒர்க்லேருந்து வந்திருக்கு, இது வந்து நம்ம கற்றுக்கிட்டதுனால தான் இந்த காசை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். நான் காசு சம்பாதிக்கணும் காசு சம்பாதிக்கணும், இன்றைக்கி என் குடும்பம் கஷ்டப்படுது, நான் aari work இன்றைக்கி கற்றுக்கிறேன், ஒரே வாரத்தில் நான் கற்று முடிச்சுக்கிடுவேன், ஒரே மாதத்தில் நான் ப்ளவுஸ் போட ஆரம்பிச்சிடுவேன், ஒரு மூணு மாதத்துலேயே நாங்கள் வந்து எல்லா விதத்துலேயும் மாறி நல்லா இருப்போம் அப்படின்னா நினைக்காதீங்க. பாசிபிளே இல்லை. படிப்படியாக தான் வளரும் எதுவுமே. இன்றைக்கி நூறுரூவா நீங்கள் ஆரி ஒர்க்னால ஒரு ஏர்னிங்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா நாளைக்கு அது ஐநூறுரூவா ஆகும், அது ஆயிரம் ஆகும், அது ஐயாயிரம் ஆகும், இப்படி தான் ஏறும். ஓகேங்களா? அது வந்து வருஷ கணக்கில் தான் ஏறும்னு சொல்ல முடியாது. டே நாள் நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு கூட ஏறிடலாம். ஓகேங்களா? இன் இன்றைக்கி நூறுரூவானா நாளைக்கு ஐநூறுரூவா, நாளைக்கு ஆயிரரூவா. ஏன்னா என்னோடய லைஃப்பில் வந்து என்னோடய இந்த த்ரீ த்ரீ இயர்ஸ் ஜேர்னிங்கிறது வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து ஒரு க்ரோத் கொடுத்துச்சு. என்னால் ஏற்றுக்கவே முடியலை, அவ்வளோ பாசிபிளே இல்லை. நானே யோசிப்பேன், என்னடா இவ்வளோ ஸ்பீடாக வளருது. ஏன்னா எனக்கு வந்து படிப்படியாக வளர்றது தான் பிடிக்கும். படிப்படியாக வளர்றது தான் நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்ததுமே வேறு லெவலுக்கு க்ரோத்தை வந்துச்சுன்னா அதை நமக்கு ஹேண்டில் பண்ண தெரியாது. ஓகேங்களா? இதே கொஞ்சம் கொஞ்சமாக வளருதுன்னா நமக்கு ஒரு நாலேஜ் இருக்கும், ஹேண்டில் பண்ணிடலாம். ஆனால் என்னோடய பிஸ்னஸில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, நல்ல க்ரோத் இருந்துகிட்டே இருந்துச்சு. எனக்கு பேலன்ஸ் பண்ணவே தெரியலை. எப்படி இதெல்லாம் சமாளிப்போம், இதை அடுத்த கட்டம் என்ன பண்ணுவோம், யாரை கேட்போம், எப்படி ஐடியா வரும், எதுவுமே தெரியலை. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாகவே இருந்துச்சு. ஆனால் அல்லாஹுடைய உதவி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் எல்லாத்தையும் கற்றுக்க ஆரம்பித்தேன். தெரியாது தெரியாதுன்னு எவ்வளோ நாளைக்கு சொல்கிறது, கண்டிப்பாக வந்து இது எல்லாத்தையும் நம்ம சமாளித்து வருவோம் அப்படின்னு சொல்லி கற்றுக்க ஆரம்பித்து இப்போ வரைக்குமே அல்ஹம்துலில்லாஹ் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கு. அதனால் எடுத்ததுமே பெரிய நல்ல ஒரு க்ரோத் வந்து எல்லாருக்கும் கிடச்சிரும் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. எனக்கு கிடைச்சது வந்து அப்படியே பெரிய க்ரோத்துன்னா சொல்ல மாட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் போதும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதனால் எனக்கு வந்து அந்த சின்ன விஷயம் கூட பெருசாக தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண அந்த ஆரம்ப காலத்துலனா என்கிட்ட வந்து ஒரு சில பேர் வந்து கேட்பாங்க, நானும் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், என்னோடய குடும்ப கஷ்டம், இதை வச்சு தான் நான் வந்து ஏர்னிங்ஸ் எடுக்க போகிறேன்னு ஒரே வார்த்தை தான் சொல்லியிருக்கேன். இந்த மைண்ட் செட்டில் வந்து தயவு செய்து உள்ளே வராதிங்க. ஏன்னா எடுத்ததுமே வந்து ஒரு க்ரோத் வந்து எல்லாருக்கும் கிடச்சிடாது. அப்படி கிடைக்காதப்போ வந்து நம்ம வெக்ஸ் ஆயிடுவோம், விட்டுருவோம். இதே வந்து இதை வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக ஒரு மார்க்கெட்டிங்க்கு ஒரு விளம்பரத்துக்கே எவ்வளோ காசு செலவு பண்ண யோசிச்சு பாருங்கள். ஆனால் சோ சோசியல் மீடியாவில் வந்து நம்ம எந்த ஒரு பேமெண்ட்டுமே கொடுக்காம நம்ம விளம்பரத்தை போடுறோம், நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம், நம்ம ரீச் கிடைக்கிது. ஓகேங்களா? ஒரு ஆர்டராக இருக்கட்டும், ஒரு விளம்பரம் நான் போஸ்டர்லாம் அடிச்சிருக்கேன், நான் எல்லாமே பண்ணி தான் வந்திருக்கேன். ஓகேங்களா? எடுத்ததுமே இப்படின்னு வரல. அதனால் வந்து ஓகே, இது நல்ல ஒரு சோசியல் மீடியா வந்து நல்ல விதமாக பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ பேர் எது எதுக்கோ பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு ந பயன்படுத்திக்கிட்டோன்னா இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளை பார்க்குற மற்றவங்களுக்குமே வந்து ஓ சோசியல் மீடியாவை இந்த மாதிரி நல்ல வழிக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நாலேஜும் கிடைக்குது. ஓகேங்களா?
பணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து கணவனுடைய வருமானத்தை மட்டும் வச்சு எல்லாத்தையும் வந்து ரன் பண்ண முடியாது. நம்ம பத்து ரூபா சம்பாரித்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது எந்த எவ்வளோ தூரம் வந்து அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். எல்லா ஹஸ்பண்டுக்குமே இப்போ இருக்க காலகட்டத்துக்கு ஒரு ஐம்பது நூறு வெளியில் கடன் வாங்குறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். அதே மனைவி இடத்துல இருந்துச்சுன்னா இந்தாங்க இதை வச்சு நீங்கள் இந்த செலவை பாருங்கன்னு எல்லா மனைவிகளுமே நைன்ட்டி பர்சன்ட் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதுக்காகவாவது நம்ம வந்து ஏர்னிங்ஸ் எடுக்கணும். அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். எடுத்ததுமே வந்து நான் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை வந்து விட்டுருங்க. இப்போ நான் சொல்ல வர்ற கருத்து அதுதான். உங்களோட வந்து டேலண்ட்டை வெளியில் கொண்டு வாங்க. இந்த சோசியல் மீடியாவை கரெக்டாக பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்திக்கும் போதே அதுவே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட ஆரி கிளாஸ் மட்டும் இல்லை, henna class, saree pre pleating class, silk thread bangle making class, invisible chain class, இது எல்லாமே எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு எந்த கிளாஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னாலுமே எனக்கு ஆயிரம் கமெண்ட்ஸ் வந்து இருக்குது. என்னோடய இன்ஸ்டா போய் பாருங்கள், ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழே எவ்வளோ கமெண்ட்ஸ் கிளாஸுக்காகன்னு. எல்லாருமே ரிப்ளை இல்லை ரிப்ளை இல்லை ரிப்ளை இல்லைங்குவாங்க. என்ன சொல்கிறோங்கிறதையே எடுத்துக்க மாட்றாங்க. அவங்க இஷ்டத்துக்கு ஸ்டார்ட் பண்ணதுமே ஒரு வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்காங்க. அவ்வளோ கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கொடுக்க முடியலன்ட்டு தான் வாட்ஸ்அப்புக்கு வந்து நம்ம ரிப்ளை கொடுத்துட்ருக்கோம். வாட்ஸ்அப்புக்கு வர்ற மெசேஜ்க்கு மட்டும்தான் என்னால் ரிப்ளை கொடுக்க முடியுது. அதுவே இப்போது உங்கள்கிட்ட நான் பேசுகிறதே வந்து ஒரு நானூறு ஐநூறு மெசேஜை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் பேசிகிட்ருக்கேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னோடய யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் மூணையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. போய் அதில் இருக்க மற்ற வீடியோவை பாருங்கள். உங்களோட லைஃபுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஒரு ஐடியாவை எடுத்துக்கிட்டு அது கரெக்டாக அந்த வேலை போங்க. கண்டிப்பாக இன்றைக்கின்னு இல்லை, ஒரு நாளைக்கு வந்து ஏர்னிங்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த செகண்டில் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.